தற்போது அண்மை செய்தி, மக்களவை தேர்தலுக்கான தொகுதி பங்கீடு தொடர்பான பேச்சுவார்த்தை என்பது திமுக காங்கிரஸ் இடையே தொடங்கி இருக்கிறது. அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். திமுக சார்பாக டி ஆர் பாலு தலைமையில் அமைக்கப்பட்ட குழுவினருடன் காங்கிரஸ் தொகுதி பங்கீட்டு குழுவினர் பேச்சுவார்த்தையை தொடங்கி இருக்கின்றனர். அந்த காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கிறோம். டி ஆர் பாலு தலைமையிலான குழு காங்கிரஸ் தொகுதி பங்கீட்டு நிர்வாகிகள் குழுவை சந்தித்து பேச்சுவார்த்தையை நடத்துகிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். காங்கிரஸ் போட்டியிட விரும்பக்கூடிய இருபத்தி ஓரு தொகுதிகளின் பட்டியலை திமுகவிடம் வழங்கி இருப்பதாகவும் தகவல் வெளியாகி இருக்கிறது. அண்ணா அறிவாலயத்தில் இதற்கான சந்திப்பு என்பது நடந்து கொண்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். செய்தியாளர் பிரபாகரன் இணைகிறார். பிரபாகரன், விவரங்கள்.
திமுக மற்றும் காங்கிரஸ் இடையிலான முதல் கட்ட தொகுதி பங்கீட்டு குழுவினர் பேச்சுவார்த்தை என்பது தற்பொழுது சென்னை அண்ணா அறிவாலயத்தில் தொடங்கியிருக்கின்றது. இந்தியா கூட்டணியில் இடம்பெற்றிருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி, அதே போல அதில் மிக முக்கிய பங்காற்றி வரக்கூடிய திமுக ஆகியவை இந்த இரண்டு கட்சிகளுக்கு இடையேயான தொகுதி பங்கீடு குறித்து இன்றைய தினம் சென்னை அண்ணா அறிவாலயத்தில் பேச்சுவார்த்தை குழுவினர் தற்பொழுது பேச்சுவார்த்தையை தொடங்கியிருக்கின்றார்கள். திமுகவை பொறுத்தவரை திமுகவுடைய இந்த குழு என்பது தலைவராக டி ஆர் பாலு தலைமையில் குழு என்பது அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போல காங்கிரஸ் கட்சியிலும் அதனுடைய பொதுச் செயலாளர் முகுல் வாஸ்னிக் தலைமையில் குழு என்பது அமைக்கப்பட்டிருக்கின்றது. முன்னாள் மத்திய அமைச்சர்கள், அதே போல தமிழ்நாடு அரசு சார்பில் இந்த தற்போது இருக்கக்கூடிய மூத்த தலைவர்களாக அமைச்சர்கள் ஆகியோர் இந்த குழுவில் இடம்பெற்றிருக்கின்றார்கள். காங்கிரஸ் சட்டப்பேரவை குழு தலைவர் செல்வ பெருந்தகை கே எஸ் அழகிரி, அதே போல முன்னாள் மத்திய அமைச்சர் சல்மான் குர்ஷித், அதே போல தமிழக பொறுப்பாளர் அஜய்குமார் ஆகியோர் இந்த பேச்சுவார்த்தையில் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். திமுக பொறுத்தவரை மாநிலங்களவையுடைய தலைவராக இருக்கக்கூடிய டி ஆர் பாலு தலைமையில் இந்த குழு என்பது அமைக்கப்பட்டிருக்கின்றது. அமைச்சர்கள் K N Nehru, I Periyasamy, M R K Panneerselvam, துணை பொதுச் செயலாளர் பொன்முடி, முன்னாள் மத்திய அமைச்சர் ஆ ராசா, கொள்கை பரப்பு செயலாளர் திருச்சி சிவா ஆகியோர் இந்த குழுவில் இடம்பெற்றிருக்கின்றார்கள். இந்த இரண்டு கட்சியை சேர்ந்த இந்த உயர்மட்ட குழுவினர் தற்பொழுது பேச்சுவார்த்தையை இருக்கின்றார்கள். கடந்த தேர்தலில் திமுக கூட்டணியில் இடம்பெற்றிருந்த காங்கிரஸ் கட்சிக்கு புதுச்சேரியுடன் சேர்த்து மொத்தம் பத்து தொகுதிகள் என்பது கொடுக்கப்பட்டிருந்ததில் அதில் ஒரு தொகுதி தவிர மீதி ஒன்பது தொகுதியையும் காங்கிரஸ் என்பது கைப்பற்றியிருந்தது. இன்றைய தினம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கான முதல் கட்ட பேச்சுவார்த்தை திமுக மற்றும் காங்கிரஸ் இடையே தொடங்கி இருக்கின்றது. எத்தனை தொகுதிகள் கேட்கின்றார்கள் என்பது தொடர்பாக விவரங்கள் பேச்சுவார்த்தை முடிவின் பொழுது தெரிய வரும். இதுபோன்று பல கட்டங்களாக பேச்சுவார்த்தை என்பது நடைபெறும் என்று தலைவர்கள் தெரிவிக்கின்றார்கள். தற்பொழுது முதற்கட்ட பேச்சுவார்த்தையை தொடர்ந்து தேசிய தலைமைக்கு இது தொடர்பான தகவல்கள் தெரிவிக்கப்பட்டு அடுத்தடுத்த கட்டங்களாக பேச்சுவார்த்தை நடத்தும் பொழுது இந்த இறுதியான தொகுதிகள் என்பது முடிவாகுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்படுகின்றது.
தொகுதிகள் விருப்பப்படுறாங்கன்ற தகவல் வெளியில வந்திருக்கா? பிரபாகரன், இணைப்பில் இருக்கீங்க. இப்ப காங்கிரஸ் இருபத்தி ஒரு தொகுதிகளில் போட்டியிட விரும்பக்கூடிய அந்த பட்டியலை கொடுத்திருக்காங்க. என்னென்ன தொகுதிகள்லாம் அதுல இருக்குங்கிற விவரம் வந்திருக்கா?
நிச்சயமாக முதல் கட்டமாக கடந்த தேர்தலில் பத்து தொகுதிகளை காங்கிரஸ் காங்கிரஸ் கட்சிக்கு திமுக ஒதுக்கியிருந்தது. அதே போல இந்த ஆண்டு சமீபத்தில் நடைபெற்ற இந்த தேர்தல்கள் மற்றும் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய ஆதரவுகள் என்று கிட்டத்தட்ட இருபத்தி ஓரு தொகுதிகளை காங்கிரஸ் கேட்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கின்றது. தற்பொழுது இருப்பினும் இது இறுதியாகவில்லை. காரணம், முதல் கட்ட பேச்சுவார்த்தை மட்டுமே இது. தொடர்ச்சியாக பல கட்டங்களாக பேச்சுவார்த்தை என்பது நடைபெறுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்படுகின்றது. ஏற்கனவே வெற்றி பெற்ற தொகுதிகள், அதே போல கூடுதலாகவும் சில தொகுதிகள் கேட்கப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்படுகின்றது. அதே வேளையில் அந்த தொகுதிகளிலும் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், அங்கு இருக்கக்கூடிய முன்னாள் தற்பொழுது பதவியில் இருக்கக்கூடிய திமுகவுடைய எம்பிக்கள், அங்கு இருக்கக்கூடிய நிலவ நிலவரங்கள் என்னவாக இருக்கின்றது, அங்கு யாருக்கு செல்வாக்கு இருக்கின்றது என்பது தொடர்பாக பல்வேறு பேச்சுவார்த்தைகளின் பொழுதே முடிவாவதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்படுகின்றது. இருபத்தி ஒரு தொகுதிகளை கேட்பதற்கான முடிவுடன் காங்கிரஸ் இருப்பதாக தகவல் வெளியாகிருக்கின்றது. இருப்பினும் இது தொடர்பான விரிவான பட்டியல் என்பது இதுவரை வெளியிடப்படவில்லை. ஒருவேளை இந்த முதற்கட்ட பேச்சுவார்த்தையை தொடர்ந்து அவர்கள் செய்தியாளர் சந்திப்பின் பொழுது தெரிவிப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்கலாம். இருப்பினும் இருபத்தோரு தொகுதிகளாக சொல்லியிருக்கின்றார்கள். அந்த பட்டியல் என்பது உறுதியாகவில்லை. கடந்த முறை நின்ற தொகுதிகள் மட்டுமல்லாது கூடுதலாகவும் தங்களுக்கு செல்வாக்கு இருக்கக்கூடிய பகுதிகளை கேட்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்படுகின்றது.
திமுக கூட்டணியில காங்கிரஸ் நீண்ட நாட்களாக பயணிக்கிறாங்க தமிழகத்துல. அந்த அடிப்படையில இருபத்தி ஒரு தொகுதிகளை அவங்க விரும்பக்கூடிய தொகுதிகளா தலைமையிடம் வந்து திமுக நிர்வாகிகள்கிட்ட கொடுத்திருக்காங்க. இப்போ இந்த பேச்சுவார்த்தை அப்படிங்கிறது எத்தனை கட்டமாக நீளக்கூடிய வாய்ப்புங்கிறது இருக்கு?
நிச்சயமாக இந்த பேச்சுவார்த்தை என்பது ஒரு மூன்று முதல் நான்கு கட்டங்களாக நீடிப்பதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்படுகிறது. முதல் கட்டமாக இன்றைய தினம் பேச்சுவார்த்தை என்பது முடிந்ததன் பின்பாக தேசிய தலைமைக்கு தெரிவிக்கப்பட்டு அதன் பின்பாக அடுத்தடுத்த கட்டங்களில் எப்படி செல்வாக்கு இருக்கின்றது, எப்படி தேர்தல் வாய்ப்புகள், தொகுதி பங்கீடு, அதே போல மற்ற கூட்டணி கட்சிகளுக்கும் திமுக இடங்களை ஒதுக்க வேண்டியிருப்பதால் இருபத்தி ஒரு தொகுதி என்பது மிக அதிகமாக கிட்டத்தட்ட பாதிக்கு மேல் என்பது என்பதாக கணக்கில் எடுத்துக் கொள்ளப்படும். அதே போல மற்ற கூட்டணி கட்சியில் இருக்கக்கூடிய இடதுசாரி கட்சிகள், அதே போல விசிக உள்ளிட்ட ஏற்கனவே கடந்த தேர்தலை களம் கண்டு தற்பொழுதும் கூட்டணியில் நீடித்து வரக்கூடிய கட்சிகளிடம் பேச்சுவார்த்தை என்பது நடத்தப்படும். மற்ற கட்சிகளுக்கும் இடங்களை ஒதுக்க வேண்டியிருப்பதால் இந்த பேச்சுவார்த்தை ஒரு நான்கு முதல் ஐந்து கட்ட பேச்சுவார்த்தைகளானது நடத்தப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக காங்கிரஸ் தரப்பிலிருந்து சொல்லப்படுகின்றது. முதல் கட்டமாக திமுகவிலிருந்து கொடுக்கப்படக்கூடிய முதல்கட்ட தகவல்களை தேசிய தலைமைக்கு தெரிவிக்கப்பட்டதன் பின்பாக அங்கிருந்து வரக்கூடிய தகவல்களை வைத்து அடுத்ததாக தேசிய அளவில் நியமி நியமித்திருக்கக்கூடிய அந்த தொகுதி பங்கீட்டு குழு, அதே போல உயர்மட்ட குழுவுடன் ஆலோசித்து அடுத்த கட்டமாக எத்தனை தொகுதிகளை கேட்கலாம், எந்தெந்த தொகுதிகள் தங்களுக்கு செல்வாக்கு அதிகமாக இருப்பதாக பார்க்கப்படுகிறது என்பது தொடர்பான ஒரு முடிவுகளுக்கு வருவதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்படுகிறது. நான்கு முதல் ஐந்து கட்டமாக இந்த பேச்சுவார்த்தை நடத்தப்படுவதற்கான வாய்ப்பு இருப்பதாக பார்க்கப்படுகிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.